ஒருமுறை ஒருவன் ரோமாபுரி நாட்டு மன்னரின் அரண்மனைக்குள் திருடுவதற்காக சென்றான் அந்த சமயம் அரசர் தமது குலகுருவுடன் ஏதோ பேசிக் கண்டான் மறைவாக ஒளிந்திருந்து அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று அவன் கேட்டான் அரசன் குலகுருவை பார்த்து குருவே நீண்ட நாட்களாக எனது மகளுக்கு திருமணமாக இருப்பது எனக்கு மிகுந்த மனவேதனையை தெரிகிறது என்றார் உடனே குலகுரு அரசனை பார்த்து அரசை கவலைப்படாதே இப்பொழுது விடிந்ததும் நம் நதிக்கரைக்கு உன் காவலர்களை அனுப்பு அங்கு பல துறவிகள் தவம் செய்து வருகிறார்கள் அவர்கள் பாவம் எதுவும் செய்யாத மிகவும் நல்லவர்கள் அவர்களில் ஒருவர்தான் உன் மகளுக்கு ஏற்ற கணவர் என்றார் மறைவில் இருந்த இதை கேட்டுக் கொண்டிருந்த திருடனுக்கு ஓர் எண்ணம் தோன்றியது நாம் போய் நதிக்கரையில் துறவி போல் அமர்ந்து கொண்டால் காவலர்கள் நம்மை அரசனிடம் அழைத்துச் செல்வார்கள் அரசனும் தன் குலகுரு சொன்னபடியே அவருடைய மகளை தமக்கு திருமணம் செய்து கொடுத்து விடுவார் என அரசனின் மாப்பிள்ளையாகிவிடலாம் என எண்ணினான் பிறகு இந்த திருட்டு துறலை விட்டுவிடலாம் எனவும் நினைத்தான் துறவி போல் வேடம் கொண்டு உண்மையான துறவிகளுடன் சேர்ந்து தியானம் செய்வது போல் அமர்ந்திருந்தான் பொழுது விடிந்ததும் தன் குலகுரு சொன்னபடியே அரசன் சில காவலர்களை நதிக்கரைக்கு அனுப்பி அங்குள்ள துறவிகளுள் ஒருவரை மகளை திருமணம் செய்து கொள்ள வருமாறு அழைத்து சொன்னார் காவலர்களும் அரசனின் ஆணைப்படி நதிக்கரைக்கு சென்று அங்கிருந்த துறவிகளிடம் அரசர் தம் மகளை மணந்து கொள்ள அழைத்து வருமாறு கூறியதாக ஒவ்வொருடமும் கூறினார்கள் அனைத்து ஆசிகளையும் துறைந்து இறைவரை சேர்வதற்காக தவம் புரியும் அந்த துறவிகள் காவலர்களின் கோரிக்கைகளை ஏற்கவில்லை காவலர்கள் இறுதியில் துறவி வேடம் அணிந்திருந்த திருடனிடம் வந்து சுவாமி நீங்கள்தான் அருள் உரிய வேண்டும் எங்கள் அரசர் தமது மகளை இங்கிருக்கும் துறவிகளில் ஒருவருக்கு திருமணம் செய்து கொடுக்க முடிவெடுத்துள்ளார் நாங்கள் இங்கிருக்கும் துறவிகள் அனைவரிடமும் கேட்டோம் ஒருவரும் வருவதாக தெரியவில்லை தாங்களாவது அருள் கூர்ந்து எங்களுடன் வந்து எங்கள் இளவரசியை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றார் இதை கேட்ட துறை வேடத்தில் இருந்த திருடன் சற்று நேரம் சிந்தித்தான் இங்குள்ள அனைத்து துறவிகளும் உண்மையான துறவிகள் நல்லவர்கள் அதனால் தான் இவர்களுடைய வேண்டுகோளை அவர்கள் ஏற்கவில்லை நாம் உடனே ஒப்புக்கொண்டால் நம்மீது மன்னர் சந்தேகப்படுவார் என்று மனதில் நினைத்தான் இச்சமயத்தில் நாமும் துறவிகளைப் போல் இருக்க வேண்டும் என்று எண்ணினான் அமைதியாக இருந்தான் காவலர் வெகு நேரம் கெஞ்சியும் கேட்டும் துறை இடத்தில் இருந்த திருடன் ஒன்றும் கூறாமலேயே மௌனமாக இருந்தான் பின்னர் காவலர் அரண்மனைக்கு திரும்பிச் சென்று அரசனை பார்த்து அரசை நதிக்கரையில் தவம் செய்யும் துறவிகள் எல்லோரிடமும் தாங்கள் கூறியதைச் சொன்னோம் ஒருவர் கூட எங்களின் கோரிக்கையை ஏற்கவில்லை தனியாக உட்கார்ந்திருக்கும் ஒரு துறைவி மட்டும் ஒன்றும் கூறாமல் மௌனமாக இருக்கிறார் ஒருவேளை தாங்கள் நேரடியாக சென்று அழைத்தால் அவர் வருவார் என நினைக்கிறேன் என கூறினான் அரசனும் உடனே புறப்பட்டார் அரசன் துறை வேடத்தில் இருந்து திருடனை பார்த்து ஐயா தங்கள் அருள் கூர்ந்து என் மகளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றான் அரசன் கூறியதை கேட்டதும் துறை வேடத்தில் இருந்த திருடன் ஒரு கணம் சிந்தித்தான் இந்த நிலையில் உண்மையான துறைவி என்ன பதில் கூறுவார் என்று நினைத்து பார்த்தான் உண்மையான துறைவி ஒன்றும் கூறாமல் மௌனமாக இருப்பார் en baie arredan அவனும் அவ்வாறே மௌனமாக இருந்தான் அரசன் தன் நாட்டில் பாதியை அவனுக்கு அளிப்பதாகவும் தன் மகனை மணந்து கொள்ளுமாறும் வேண்டினான் அப்பொழுதும் திருடன் உண்மையான துறையை போல் மௌனமாகவே இருந்தான் முடிவில் அரசன் சுவாமி என் மகளை தங்களுக்கு தருவதுடன் என் நாடு முழுவதையும் உங்களுக்கு தருவதாக கூறியும் தாங்கள் என்னுடன் வர சம்மதிக்காமல் இருப்பதிலிருந்தே தெரிகிறது நீங்கள் தான் உண்மையான துறைவி என ஏற்றுக்கொண்டேன் தங்கள் போன்ற ஒருவரை நான் இல்லற வாழ்க்கைக்கு அழைப்பது மிகப்பெரிய பாவம் என கூறியபடி துறை வேடத்தில் திருடனின் காலில் விழுந்து வணங்கினார் அரசன் இதை கண்ட துறை வேடத்தில் இருந்த திருடன் ஆழமாக சிந்திக்கத் தொடங்கினான் நாம் உண்மையான நல்ல துறை இல்லை நல்லவர்களைப் போல் வேஷம் போட்டுக் கொண்டிருக்கிறோம் இந்த வேஷத்திற்கு இவ்வளவு பெரிய மதிப்பு கிடைக்கிறது என்றால் உண்மையான நல்ல துறவியாக நாம் ஆகிவிட்டால் இதைவிட மிகப்பெரிய அளவில் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் அல்லவா என யோசித்து உண்மையான துறவியாக ஆகிவிடக் கூடாதா என்று சிந்தித்து திருடன் அன்று முதல் உண்மையான நல்ல துறவியாக மாறிவிட்டான் மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம் நன்றி